நடிகை த்ரிஷாவுக்கு லிப் கிஸ் அடித்த இளைஞர், பல பெண்களின் வாழ்க்கையை நாசமாக்க காத்திருக்கும் ஏஐ தொழில்நுட்பம். நடிகை த்ரிஷாவை கட்டிப்பிடித்து இளைஞர் ஒருவர் லிப்லாக் முத்தம் கொடுப்பது போன்ற ஏஐ தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி இணையத்தில் பரவுவதால் திரையுலகினர் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஏற்கனவே நடிகைகள் ராஷ்மிகா, ஹன்சிகா, ஜான்வி போன்றவர்களின் ஃபேக் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் தற்பொழுது பிரபல நட்சத்திரங்களுடன் இணைந்து டான்ஸ் ஆடுவது, கட்டிப்பிடிப்பது, தோளில் கை போடுவது போன்ற வீடியோக்களை ரசிகர்கள் ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கி பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் முன்னணி நடிகைகளில் ஒருவரான த்ரிஷாவுக்கு இளைஞர் ஒருவர் லிப்லாக் முத்தம் கொடுப்பது போன்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவின் எடிட்டிங் பலரையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. ஏஐ டெக்னாலஜி இன்னும் என்னவெல்லாம் செய்ய போகிறதோ என்று அதிர்ச்சியுடன் பலரும் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். அதே சமயம் இது போன்ற வீடியோக்களை உருவாக்குபவர்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த வீடியோவின் உருவாக்கம் செயற்கை நுண்ணறிவு மற்றும் டீப் ஃபேக் தொழில்நுட்பத்தின் தவறான பயன்பாடு குறித்த கவலைகளை எழுப்பி வருகிறது. ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த வீடியோ நடிகை த்ரிஷாவின் ஆதரவாளர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டீப் ஃபேக்குகளை எதிர்த்து போராடுவதற்கான கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்றும் பலரும் கூறி வருகின்றனர்.